Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 26 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 27 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இப்போ நடந்த பிரச்சனையில், அதாவது கோயிலில் வந்து நீங்கள் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது கோயில் கமிட்டி மேட்டரில் கமிட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து சொன்னதுனால உத்தம மேலே காண்டாகி கேட்க போய் தாத்தா இனிமேல் வந்து நான் வந்து வந்தால் பதவியோட தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு இருக்க. ஸோ இனிமேல் அது கோயிலுக்குள்ளேயே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணமே வந்து அன்பு தான் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி சொல்லிட்டாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து நான் கூப்பிட்டப்போ வராமல் இருந்திருந்தானா வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனை ஆயிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏம்மா நீ தானே போய் கூப்பிட்ட, நீ வேணும்னு கூப்பிட்ட மாதிரி தானே இருக்குது இப்போ அப்போ பார்க்குறப்ப அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ வரமாட்டான்னு தெரிஞ்சே வேணும்னு கூப்பிட்ட மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தாத்தா ஏன் பேசாமையே உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிறது தெரில. அன்பு வந்து இதெல்லாம் கேட்டுட்டு வந்து அமைதியாக இருக்கிறா. நான் உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரியல. இந்த பிரச்சனையிலேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வரணும் அப்படின்னா, அதாவது உத்தமனை வந்து அடக்கி வைக்கணும் அப்படின்னா வந்து அன்பு என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து கதிர் விட்டா வந்து அடிச்சிருப்பான். எப்படியோ காவலனை கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் கேஸ் ஆகாமல் வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு இருக்க. ஸோ அன்பு வந்து ஏதோ வந்து யோசிச்சிருக்கா, எதனால வந்து அந்த பதவியை எம்எல்ஏ பதவியை நான் விட்டு தந்தாலும் விட்டு தருவேனே தவிர கோயில் அந்த பொறுப்பு கமிட்டி தலைவர் பொறுப்புல இருந்து வந்து இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறா. ஸோ அதை கண்டுபிடிச்சாலே வந்து அந்த உத்தமனை வந்து அடிச்சிடலாம் அப்படிங்கிறதும் அதுக்கான வேலை தான் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.